என்ன என்ன கனவு கண்டாயோ மானே, வாழ்க்கை ஒரு கனவு தானம்மா.
வாழ்க்கை ஒரு கனவு தானடா. அப்புறம்
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ சுமாரா இருக்கேன்.
அப்படி சொல்லலாமாடி, நான் இருக்கல.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ செம்மையா இருக்கேன்.
நான் இருக்கிற வரைக்கும் சும்மா இருக்கிற வார்த்தைக்கு உங்கள்ட்ட வாயில வரக்கூடாது.
ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. தெரியாம வாயில வந்துருச்சு, வாயில போட்டுறவா?
அல்ல இல்ல,
தப்பு தப்பு தப்பு.
தப்பு தப்பு, கண்ணை அடைச்சுக்கோங்க.
ரைட் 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 ரைட். என்ன
அதாவது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், சந்தோஷம் உங்களை தாண்டி எனக்கு வரணும், துக்கம் என்னை தாண்டி அவருக்கு போகணும். அதுதாங்க என்னோட லட்சியமே.
சரி சரி சரி.
அல்ல பின்ன நெஞ்ச நக்கி விட்டடி சாமி.
இந்த அப்படி இல்ல, புள்ள இருக்குது. இந்த செல்ல கையில பிடிச்சிங்கன்னா ரெண்டு நேரம் சொரிஞ்சுக்குவேன். ஓகேவா?
கொண்டாங்க, நான் முடிச்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கலாம். வேணா நானே தெரிஞ்சு விடுறேன். அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம், பர்த்டே எப்படி போனுச்சு?
பர்த்டே சூப்பரா போச்சு. என் தங்கம் என்னை சூப்பரா பார்த்துக்கிட்டாரு.
ம், ஆஹா,
அப்புறம் மறக்க முடியாத கிஃப்ட் எல்லாம் கிடைச்சி கண்ணை செவந்து போய் கிடக்குன்னா அல்ல விட்டேன்.
ஐயோ தேவையில்லாம கேட்டுட்டானோ.
சரி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நைட்டெல்லாம் மழை, இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்குது.
ஆமா,
அதனால டக்கு புக்குன்னு வேகமாக சமைச்சிட்டு வியாபாரத்தை கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கம்ப்யூட்டர் ஐடியில வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. கம்ப்யூட்டர் ஐடின்னு தான் பேர், வீடியோ போடுறது மொத்தம் நாங்க தான். அந்த குட்டை பையன் வரவே மாட்டேங்கிறேன் சின்னவன்.
நாங்க அல்ல
ஏ
இந்த அம்மா ரொம்ப வளர்த்தியா இருக்காங்க, ஒன்னே விட அவன் வளர்த்தி.
அது செல்லமா அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சுங்க.
ம்
ஆனா தங்கம் ரெண்டு பேருமே நல்லா வளர்த்தி தான். சின்ன பையன் சின்னவன் வந்து வரவே மாட்டேங்கிறான்.
ம் ம்
அன்னைக்கு ஒரு சின்ன சிரி சிரிச்சதுக்கு அத்தனை தாங்க தாங்க வேண்டியது மாதிரி ஆகி போச்சு.
அல்ல வின.
அது அவங்களுக்குள்ள உட்காந்துருந்தது தெரியாம எடுத்தனால சிரிச்சுட்டாரு அந்த பாட்டுக்கு.
ம்,
இல்லைன்னா இல்ல எந்திரிச்சு ஓட முடியாது அப்படி
புடிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தனால பேசாம இருந்துட்டாரு என்ன?
அப்படி. ஆஹ் சரி, இன்னைக்கு நம்ம வீட்டுல காலையில என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா டீ பிரெட்டு.
சரி சரி சரி. என்ன காலையில என்ன சாப்பாடு? பாருங்க மக்களே, ஒத்த பிரெட்டு டீல முடிச்சுட்டாங்க.
ஆ பிரெட்டு. ஆமா.
முன்னாடியெல்லாம் அதுதான், அத இந்த பஞ்சத்துக்கு கொடுத்த மாட்ட பல்ல புடிச்சு பதம் பார்த்தானா ஒருத்தன்.
ஆ ஆ
அந்த கதையா இது ஏதோ புட்டுனாலும் புட்டு, ஆப்பம்னாலும் ஆப்பம்னு வந்துகிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
புட்டு வேண்டாம், சுட்டு வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு பண்ணோன்னே இப்ப ஒண்ணுமே வைக்கிறது இல்ல போல.
ஆ.
என்ன?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதங்க, அப்பளங்க, தயிர் வெங்காயம் போட்டிருக்கேங்க, ஊறுகாய் இருக்குங்க, கத்திரிக்காய் புளிக்குழம்பு இருக்குங்க.
ஆ? ம் ம் ம்
ஒரு புளிக்குழம்பு வச்சுக்கிட்டு எத்தனை பண்ண வேண்டியது இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ம்
ஒரு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கொஞ்சம் பீன்ஸ், அதாவது எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கிடந்துச்சு, எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சுட்டேன்.
ம்
புளிக்குழம்பை வச்சுக்கிட்டு திங்க மாட்டாங்களேங்கிறதுக்காக பத்து முட்டையும் வேக வச்சு உரிச்சு வச்சிருக்கேன். இந்த வேக வச்சு உரிக்க போட்டிருக்கேன் வச்சுக்கோங்க.
ம் ம் ஓ ஆ
என்ன இது பத்தாதுக்கு இப்ப பாவக்காய் பொரியல் பண்ண போறேங்க.
ம்
ஒரு புளிக்குழம்பு ஒத்த இதே பருப்பு குழம்புன்னு வச்சுக்கோங்க. ஒரு பருப்பு குழம்பு வச்சு ஒரு பொரியலை வச்சிருந்தா என் சோலி முடிஞ்சிருக்கும். இந்த புளிக்குழம்பு உள்ள இறங்காதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த புளிக்குழம்புக்கு தொட்டுக்க பாவக்காய் பொரியல், முட்டை தொக்கு, அப்பளம், தயிர் பச்சடி, ஊறுகாய் இத்தனையும் தேவைப்படுது. எது லாபம்னு யோசிச்சு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா?
ஆமா, ரொம்ப லாபம் தான். சரி, காலையில என்ன டிஃபன் கேட்டாக்க நீ மத்தியானத்துக்கு சொல்லி முடிச்சிட்டியே. காலையில வெறும் பிரெட்டை கொடுத்துட்டோமே. ஆ
ஆமா, காலையில போதும் பிரெட்டு நம்ம. ஏன்னா ஒண்ணுதானே சாப்பிடுவீங்க, ஒண்ணு ரெண்டோ சாப்பிடுவீங்க, புட்டு பிடிக்காது.
ஆ, சரி சரி சரி. இனிமே நீ புட்டே வச்சு கொடுமா, நான் ஒண்ணுமே சொல்லாம சாப்பிட்டுறேன், ஓகேவா?
ஏங்க ரெண்டு வாரம் ஆச்சுங்க நான் புட்டு வச்சே வைக்கல.
அதுதான் சொல்றேன்.
ஏன்னு கேட்டா புட்டு ஏங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வைக்கல.
அடே நீ ஏங்கி கெஞ்சி அம்மா புட்டு வைமான்னு சொல்லணுமா?
அதாவது எந்த ஒரு பொருளையுமே நம்ம டக்கு டக்குன்னு உண்டாக்கி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப விருப்பம் இருக்காது.
ம்.
ஏங்க விட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு தனி கிக்கு அதிகம். இப்போ இவர் என்ன ஏங்க வச்சுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணு கொடுக்கறது இல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி அதுதான் இல்லை.
ஆ, உலகம் உலகம் மொத்தம் பாத்துக்கிட்டு இருக்குது. ஆ, எங்க என்னை பார்த்துக்கிட்டே இருக்க நம்ம உறவுகள் எங்க என்னை பார்த்தாலும் அண்ணே பாவம் ஒண்ணு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு பேரு.
அப்படியாவது திரும்புறியாரு பாப்போமியா?
அப்படி சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு பாரு. தமிழ்நாட்டுக்குள்ள போனோன்னு எல்லாரும் அண்ணே அக்கா கொண்டு கொடுங்க
சட்டையா கொடுக்கணும்.
ஆ, அப்படி சொல்றாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்படி மட்டும் சொல்லட்டும், அங்கன வச்சே சட்டையர் சட்டையர் உனக்கு ஒண்ணு கொடுக்கத்தே.
அப்படி சொல்ல ஏங்குறாருனுங்க நினைக்கிறேன். என்னங்க?
ஐயோ சத்தியமா அப்படி சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. அப்படிலாம் சொல்ல நான் ஏங்கல.
ரைட், சரி ரைட்டு. நீங்க எப்படி என்னைய காமிச்சே முடிக்கிற மாதிரியா? பின்னாடி வாங்க, சி பக்கத்துல வாங்க, இந்த பக்கம். என்னங்க எத்தனை பேர் உங்க ரசிகர்கள் இருப்பா தெரியுமா? இந்த குரங்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீ கொஞ்சம் உள்ள வாப்பா அப்படிம்பாங்க.
அப்படியெல்லாம் சொல்ற ரசிகர்கள் யாருமே கிடையவே கிடையாது. ம்ம். ம்ம்.
முன்னாடி உட்கார்ந்ததுக்கே எப்ப நீ முன்னாடி உட்காராத சாந்தா, பின்னாடி போய் உட்காந்துக்க அப்படிங்கிறாங்க கமெண்ட்ல.
ஆ?
ஆமா,
ஆஹா, எதனா எனக்கு தெரியாம கமெண்ட் போடுறாங்க.
அந்த கமெண்ட் எல்லாம் வெளியில படிக்க கூடாது.
Right right right. Hi, எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க? முதல்ல அஹ், சாந்தாவுனுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அனைத்து உள்ளங்களுக்குமே ரொம்ப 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 நன்றியை சொல்லிக்கிறோம். ஆஹ், நிறைய சமூக வலைதளங்களா இருக்கட்டும், பிரைவேட் மெசேஜா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து ஆஹ், அக்கா நல்லா இருங்க, எங்களுடைய ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். ஓகேங்களா?
நன்றிங்க நன்றிங்க. அதாவது வாழ்த்து சொன்ன அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி.
நன்றி,
இனி வாழ்த்து சொல்ல போற அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நிறைய வீடியோ என்னோட போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வீடியோவா எடிட் பண்ணி அதுக்கு ஒரு பாட்டுகளை வச்சு நிறைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சவங்களா இருக்கட்டும், பிரைவேட் மெசேஜ் அனுப்புனவங்களா இருக்கட்டும், அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்ல பகிர்ந்து அவங்கவுங்க வாட்ஸ்அப்ல பகிர்ந்து ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள் நன்றிகள்.
மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிங்க. அப்புறம் நிறைய பேர் இந்த அம்மாவோட வாய்ஸ் வந்து எப்படி எடுத்து பண்ணுனீங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்ல அந்த ஆப்போட லிங்க் நான் பேஸ்ட் பண்ணுவோம்னு நினைச்சும் போது அந்த ஆப்போட லிங்க் அதுல ஷேர் ஆகவே மாட்டேன்ருச்சு. இல்லாட்டினா அந்த கமெண்ட்டுக்கு கீழே அந்த ஆப்போட லிங்கை நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அது வந்து நானும் அந்த ஆப்போட பேர் வந்து ட்ரீம் ஃபேஸ் அப்படின்ற ஆப் தாங்க நான் யூஸ் பண்ணேன். அதை யூஸ் பண்ணிட்டு நானும் பசங்களும் தான் சேர்ந்து தான் அந்த ஆப்பை யூடியூப்ல தான் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கு, அதை போய் பண்ண பார்த்தீங்கன்னா செய்யலாம்னு சொல்லி சொன்ன உடனே நான் அந்த மாதிரி ஆப்பை பார்த்து டவுன்லோட் பண்ணி செஞ்சோம். அது நாலு நாலு ட்ரையலோ அஞ்சு ட்ரையலோ தான் இருக்குது. அந்த அஞ்சு ட்ரையல் தான் மட்டும்தான் ஃப்ரீ. அதுக்கப்புறம் நம்ம அந்த ட்ரையலை பண்ணணும், மறுபடியும் பண்ணணும்னா நம்ம பணம் கட்ட வேண்டி வரும்னு நினைக்கிறேன். நானூத்தி எண்பதோ நானூத்தி அறுபதோ என்னமோ வந்துருச்சு.
அந்த பணம் கட்டி தான் நம்ம செய்ய முடியும்னு நினைக்கிறேன். நானும் பசங்களும் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த இதை நம்ம பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வந்து அதில் வந்து இது எப்படி பண்ணியிருந்தீங்கன்னா, எப்படி பண்ணியிருந்தீங்கன்னா, ரிப்ளை பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுங்க, எந்த ஆப் எந்த ஆப்னு. நானும் நேற்று ஃபுல்லாக அந்த கமெண்ட் அந்த இதுக்கிட்ட போயிட்டு ஷேர் பண்ணிடலாம் அந்த லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், வரவே கிடையாது. அந்த லிங்க் வந்து ஷேர் ஆகவே மாட்டேன்ருச்சு. சரி, அது என்ன எரரோ தெரியல. சரி, ஒருவேளை அது ஷேர் பண்ண முடியாத லிங்கோ என்னமோ எனக்கு தெரியல. அதனால நான் அந்த கமெண்ட்ல யாருக்குமே லைக் மட்டும் கொடுத்துருந்தேன். லைக் மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டேன். தெரியாத உறவுகள் தெரிஞ்சுக்கட்டுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, என்னன்னா உண்மையிலே வந்து உங்களுக்கு அவார்டுன்றவங்க இது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கலையா, இல்ல கூப்பிடலையா, இல்ல கூப்பிட்டும் நீங்க போகலையா அப்படின்ற ஒண்ணு கேட்டிருந்தீங்க. இன்னொன்னு வந்து இன்டர்வியூ அப்படின்றது வந்து சின்ன சின்ன சேனல்கள் கூட என்ன சின்ன சின்ன சேனல்களை கூட இன்டர்வியூ செய்யும் போது அப்படின்னு எழுதியிருந்தாங்க.
அதாவது இப்போ வளர்ந்து வந்த சேனல்களை கூட இன்டர்வியூ செய்யும்போது நீங்கள் பதினாறு லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க, ஒண்ணுக்கு ரெண்டு சேனல் வச்சிருக்கீங்க, ஒரு இன்டர்வியூ கூட நீங்க கொடுத்து உங்க வீடியோவில் நான் பார்க்கல.
இது வரைக்கும் இன்டர்வியூ வரலையா,
இன்டர்வியூக்கு கூப்பிட்டு நீங்க போகலையா, இல்ல உங்களை இன்டர்வியூக்கே கூப்பிடலையா?
கூப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்போ அதுக்குள்ள என்ன சொல்றோம்னா, அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு அவார்ட் ஃபங்க்ஷன் ரெண்டுமே பெரிய அவார்டு தான் கூப்பிட்டுருந்தாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்க கூப்பிடும் போதே ஒரு ஒரு பிரேக் அந்த இதுக்கு நாங்கள் வந்து வரலைன்னுலாம் சொல்ல கிடையாதுங்க. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடும் போதே அவங்க சொன்னது என்னன்னா, ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா நீங்க அடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒன்பதனாயிரத்தி அது நாங்க எதுக்குங்க அவார்டுக்காங்க ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு கேட்டதுக்கு, இல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு அவார்ட் ஃபங்க்ஷன் ரெண்டு பேருமே அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்க வேண்டாங்க, சரி எதுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து நம்ம அவார்டு வாங்குறதுக்கு வேண்டிய அவசியமே கிடையாது, வேண்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லிட்டோம். ஆனா பாக்கி உள்ளவங்க எல்லாரும் நிறைய பேர் அவார்டு வாங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வாங்குறாங்க, காசு வாங்கிட்டு தான் அந்த அவார்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, இல்ல எங்க கிட்ட மட்டும் தான் ஒரு ஃபேக்கா அந்த மாதிரி எங்க கிட்ட கேட்டாங்களா அப்படின்னு எங்க ஃபேஸ் கிட்ட பார்த்துட்டு அந்த மாதிரி கேட்டாங்களான்னு தெரியல. நாங்க அதை வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டோம். அந்த ரெண்டு அவார்டு தான், பாக்கி உள்ள அவார்டெல்லாம் எங்களுக்கு கூப்பிடவே கிடையாது, உண்மையிலே
அதாவது பத்தாயிரம் ரூபா பணம் கட்டி நம்ம ஒரு அவார்டை வாங்கியாந்து வீட்டுல பெருமைக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறது எங்களுக்கு தாட்டா இருந்துச்சு. அப்ப நாங்க அந்த ரெண்டு அவார்டையும் வேண்டான்னு வச்சுட்டோம்.
வேண்டான்னு சொல்லிட்டோம்.
அப்புறம் லோக்கல் அவார்டுன்னு சொல்லி ஒரு சின்ன அவார்டு, அதாவது நம்ம சொந்தக்காரவங்க ஊருக்காரவங்க அப்படியெல்லாம் சேர்ந்து வைக்கிற மாதிரி திருச்சியில ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது. திருச்சியா சேலமா? சேலம்னு நினைக்கிறேன்.
ம்
அங்கே ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்க அதுல வந்து கலந்துக்கிறீங்களான்னு என்னை இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஒருத்தவங்க கேட்டாங்க. அப்ப அதுக்குமே நாங்க தம்பிகளை விட்டுட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலைனால நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசை பத்தி எல்லாம் எதுவும் பேசலாங்க. இங்க மாதிரி சேலமா இதுலையான்னு தெரியல, ஆனா சேலம் தான் நினைக்கிறேன். அங்க வந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது, உங்களை உங்க கஸ்டடியில யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால அவங்க எங்களை சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. அதனால நான் சொல்லியிருந்தேன், இல்லைங்க வர முடியாதுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகே. அப்புறம் அந்த இன்டர்வியூ அப்படின்றது வந்து இன்டர்வியூ நல்ல பெரிய சேனல்கள்ல ரெண்டு மூணு சேனல்கள் நமக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. எங்களால் இன்டர்வியூ போக முடியல, உண்மை அதுதான். என்னன்னு கேட்டாக்க, அந்த டயத்துல வந்து நாங்கள் கேரளாவில் இருந்தோம். அவங்க கால் பண்ணும்போது நீங்க சென்னையில இருக்கிறீங்களா, எங்க இருக்கிறீங்க, சென்னை வந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் கால் பண்ணி நம்ம கிட்ட பேசினாங்க.
இது மாதிரி சென்னையில இருக்கிறோம், அப்படி சென்னையில இருந்தா ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம்னு நினைச்சோங்க, கேரளாவில் இருக்கிறீங்க, ரொம்ப தூரத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டாங்க. அவ அதுதான் அவங்க அந்த இன்டர்வியூன்னு வந்தது. பாக்கி உள்ள எந்த சின்ன சேனலும் இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே எங்களுக்கு கேட்கவே கிடையாது.
அதாவது இது வந்து என்னோட கருத்து என்னன்னா, இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைச்சா அவங்க எப்படி வேணாலும் எங்க இருந்து வேணாலும் எடுத்துருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையா என்ன பொய்யா நீங்களே சொல்லுங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னே வச்சுக்கோங்களேன் சென்னையில, அதே கம்பெனியை சேர்ந்தவங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தவங்க இது வச்சிருப்பாங்க. அப்ப அந்த ஊர்ல சென்னைக்காரவங்க தான் வந்து இந்த ஊர்ல இன்டர்வியூ எடுக்கணும்னு கிடையாது.
ஆமா கண்டிப்பா.
இந்த ஊர்ல இருக்க ஒரு டீமை விட்டு நமக்கு இன்டர்வியூ எடுக்கலாம். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க லோக்கல் சேனல்காரவங்க யாரு சோசியல் மீடியாவுல கொஞ்சம் பவரா பவரா பேசப்படுறாங்களோ, ஸோ காரணம் என்னன்னா, ஒரு தப்பு செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டதுனே கெட்ட விஷயங்களுக்கு நிறைய வேகமா பரவக்கூடிய ஒரு மீடியாவா போச்சு நம்ம இது. நல்ல விஷயங்கள் வந்து வேகமா பரவாது, கெட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பரவிடும்.
சோசியல் மீடியா
சும்மா யார் யாரோடையாவது சேர்ந்து டான்ஸ் ஆடினாலும் இருக்கட்டும், புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தவங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடினா இருக்கட்டும், இல்ல சும்மா சாதாரணமா டான்ஸ் ஆடினா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். நீங்க மத்தவங்க ஒரு கிளாஸ்ல போய் நல்லா டான்ஸ் கிளாஸ் படிச்சு டான்ஸ் ஆடுறவங்களுக்கெல்லாம் போகாது. இப்ப எங்களுக்குமே டான்ஸ் கிளாஸ்க்கெல்லாம் அவ்வளவா போகாது.
<laughs> நாங்கெல்லாம் போல ஆடவே தெரியாது.
நாங்க டான்ஸ் கிளாஸ் எல்லாம் போனது கிடையாது. நாங்க வீட்டுல சும்மா யூடியூப்பை பார்த்து ஆடுறதை வச்சு ஏதாவது குண்டா குண்டாக்க ஆடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குமே அவ்வளவா வியூஸ் போகாது. ஆனா இதை விட மில்லியன் கணக்குல வியூஸ் போய் அவங்கள ஒரு நாலஞ்சு வீடியோ அப்படி தொடர்ந்து ஒன்னு வியூஸ் போயிடுச்சுன்னா அதே கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பாங்க மத்தவங்க. அப்படி செஞ்சு போய்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு உடனே சேனல்காரவங்க எல்லாரும் போயிடுறாங்க. நல்ல விஷயத்துக்கு போறாங்களோ இல்லையோ, கெட்ட விஷயத்துக்கு வேகமா முன்னாடி போய் நின்று இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய குடும்பத்துல சண்டை வந்தப்ப அந்த சேனலை எடுத்து போடுவாங்க. ஆஹ் மந்திரம்னு சொல்லி பேசும்போது அந்த சேனலை மாத்துக்கட்டுல போய் இன்டர்வியூ எடுத்து போடுவாங்க. ஆஹ் யார் யாரையாவது கொன்னுட்டாங்கன்னு பேச வரும்போது இந்த மாதிரிலாம் போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா யாரும் எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி போய் இன்டர்வியூ எடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
காரணம், அந்த இன்டர்வியூ எடுத்தா தான் அந்த டைம்ல அவங்களுக்கு வியூஸ் போகும். அதுக்காகவே எல்லாருமே போய் தேடி வீடியோ இன்டர்வியூ எடுத்துருவாங்க. சிலப்பா காசு கொடுத்துட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்களா, இல்ல சும்மா இன்டர்வியூ எடுக்கிறாங்களா, இல்ல
எங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டவங்க வந்து காசு எல்லாம் பத்தி எல்லாம் ஒண்ணுமே பேசவே கிடையாதுங்க உண்மையிலே. ம்
காசு, அதாவது இப்ப நான் இன்டர்வியூ கொடுக்குறோம்னா எங்களுக்கு காசு கொடுத்துட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்களா, இல்ல நாங்க நம்ம ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக நாங்க சும்மா போய் இன்டர்வியூ கொடுக்குறோமாங்கிறது அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சீக்ரெட், அது என்ன நமக்கு தெரியாதுங்க. ஆனா எங்களை இன்டர்வியூ கொடுத்தவங்க வண்டி சார்ஜ் கூட தரேன்லாம் சொல்லலாங்க. நீங்க வந்தீங்கன்னா சொல்லுங்க, நம்ம பாத்துக்கலாங்கிறதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஓகேங்களா? அதனாலே ரொம்ப தூரங்கிறனாலே நாங்க எந்த சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கல. நம்ம ரொம்ப தூரமா இருக்கிறனாலே எந்த சேனலும் தூ மைக்கை தூக்கிக்கிட்டு வரல.
இங்கேயும் வர <laughs> அதுதான் உண்மை.
ஓகேங்களா?
அப்புறம் கூப்பிட்டு அந்த சேனல் கேட்டு நாங்க சென்னைக்கு சென்னைக்கு வரும்போது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அவ்வளவுதான். என்னம்மா கரண்ட் போயிடுச்சா?
கரண்ட் போச்சு, கரண்ட் போச்சு.
சரி ஓகே, அந்த மாதிரி சொல்லி வச்சுட்டாங்க. ஆஹ் வேற அதனாலதான் நாங்க இன்டர்வியூ எந்த சேனலுக்கும் நாங்க இன்டர்வியூ கொடுக்காத ஒரு காரணம். ஓகேங்களா?
மத்தபடி நாங்க பெரிய அப்பா டக்கரும் கிடையாது, எங்களை தேடியும் வரல. நாங்க அப்பா டக்கரா இருக்கிறனால நாங்க தரலைன்னு சொல்லலைங்க.
சொல்லல கண்டிப்பா அதுதான் உண்மை. நீங்க ஆமா நீங்க கூட நினைச்சா நீங்க பெரிய அப்பா டக்கரு, அதனால நீங்க யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்க மாட்டோம்னு வேற சொல்லிக்கிறீங்களாக்கும் அந்த மாதிரி கூட சொல்லிடுவீங்க. உண்மையிலேயே ரொம்ப தூரம் நான் நாங்க வந்து இப்ப மலை மேல இருக்கிறதுனால மேக்சிமம் வந்து இவ்வளவு தூரம் ஏன் போய் என்னத்த பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துடுறாங்களோ என்னமோ தெரியல அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, ஒருத்தவங்க வைத்தீஸ் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, வண்டி இல்லாத டைம்ல எல்லாம் மழை காலத்துல என்ன பண்ணுவீங்க அக்கான்னா, நீங்க அந்த டயத்துல வியாபாரத்துக்கு போகாம வீட்லயே தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வண்டி எல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி அப்படின்ற பட்சத்துல ஒரு கேட்டிருக்கிறீங்க. வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நாங்க பஸ்ல தான் போவோம். நிறைய இங்க இருக்கிற நிறைய வியாபாரிகள் மழைக்காலம் வரைக்கும் தான் இங்க வியாபாரத்துக்கு இருப்பாங்க. மழை பெஞ்சோன்னு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம்
அந்த மழை சமயம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் மழை பெஞ்சுன்னா அந்த டயத்துல அவங்க ஊர்ல போய் இருந்துட்டு வருவாங்க முன்னாடி எல்லாம். இப்ப மேக்சிமம் நிறைய பேருக்கு நிறைய வியாபாரிகளுக்கு வந்து வண்டி இருக்குது. அப்படின்ற பட்சத்துல வண்டியிலே போய் வியாபாரம் பார்த்துக்கிட்டு வந்துடுறாங்க. ஒரு சில பேர் தான் நடந்து போய்கிட்டு வந்துகிட்டு பஸ்ல இருக்காங்க. இப்ப நாங்க பஸ்ல போன காலகட்டத்துல வந்து எங்களுக்கு மழை பெஞ்சாலும் நாங்க இங்க வந்து பசங்க எல்லாருமே இங்கேயே இருந்ததுனால நல்லா மழை பெய்யற அன்னைக்கு வீட்டுல இருந்துருவோம். கொஞ்சம் நச நசன்னு பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல அப்படி நினைச்சுக்கிட்டேனாச்சும் பஸ்ல போயிருவோம். இறங்குற ஒவ்வொரு வீட்லயும் நின்று வியாபாரத்தை வாங்கி வச்சுட்டு மழை பெஞ்சுன்னா அந்த வீட்டுல ஒதுங்கி நிற்போம். வாங்கி சொல்லி மழை நனையாம பேப்பர் இருப்பர் இருந்துச்சுன்னா மழை நனையாம அந்த வீட்டுல சொல்லி வச்சுட்டு அடுத்த வீட்டுல போய் வியாபாரம் இறங்கி நின்று அந்த மாதிரி வியாபாரம் அப்படித்தான் வியாபாரம் பார்த்துருக்குறோம்.
அதாவது ம பாக்கி நாள்ல வியாபாரம் ஓடுறதை விட மழை டயத்துல வந்து நல்லா வியாபாரம்.
வியாபாரம் ஓடும்,
காரணம் என்னன்னா, நிறைய பேர்களுக்கு கூலி வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போக முடியாத ஒரு தருணங்கள் இருக்கிறனால வீட்டுல இருக்க வேஸ்ட்டுகளை பிறக்கி வித்துட்டு அந்த காசுகளை வச்சு வீட்டு செலவு பார்த்துக்கலாங்கிறதுக்காக நிறைய வேஸ்ட்டுகள் ஒழுவாக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த மழை காலத்துக்கு எங்களுக்கு ஏற்படும்.
பாக்குறவங்களும் இருப்பாங்க நிறைய பேர்.
அப்ப நிறைய வியாபாரிகளும் இங்க இருக்க மாட்டாங்க, ஊர்களுக்கு போயிருப்பாங்க. அந்த டைம்ல எந்த பக்கத்து போனாலும் வியாபாரம் இருக்குங்க இங்க இருக்கவங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆஹ் அதாவது பத்து வியாபாரி இருக்கிற இடத்துல ஒத்த வியாபாரி இருந்துச்சுன்னா அந்த பத்து வியாபாரிக்கும் கிடைக்கக்கூடிய ஒண்ணு ரெண்டு வியாபாரம் நமக்கு கிடைக்க ஒரு சான்ஸ் இருக்கு.
நமக்கு கிடைக்கும்ல. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா
அதனால அந்த டைம்ல நாங்க ஊருக்கு பக்கத்தே போகாதனால எங்களுக்கு அந்த டைம்ல நல்லா வியாபாரம் ஓடும். நாங்க அந்த டைம்னு இல்லை, இந்த டைம் வரைக்கும் கடவுள் நாங்க வியாபாரத்துக்குன்னு போயிட்டா எங்களுக்கு ஏதோ சம்பளத்தை கொடுத்துருக்காரு.
கொடுத்துருவாரு. அதுவும் இல்லாம
அந்த வச்சு செலவு இல்லாத ஒரு வீட்டுக்காரங்கிறனால கிடைக்கிற காசை அப்படியே சிக்கனமா வச்சனால செலவு எங்களுக்கு ஒரு நாள் வியாபாரத்துக்கு போறோமா மூணு நாள் இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு தருணத்தை கடவுள் எங்களுக்கு கொடுத்துட்றாருங்க.
அப்புறம் நல்லா மழை பெய்யற அன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நானும் சாந்தாவும் அவங்க தாயா விளையாண்டுக்கிட்டு உட்காந்துருப்போம்.
தாய விளையாடுவோம்.
அதுதான் நடக்கும் அந்த பஸ்ல போற டயத்துல எல்லாம் எங்களுக்கு.
ஆஹ் நாங்கன்னு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் வந்துருவாங்க, சேர்ந்து தாய விளையாடுவோம்.
ஆமா,
ஆனா ரொம்ப ரிஸ்க் இல்லைங்க மழை காலத்துக்கு போவோம். வே போவோம். இந்த கர்க்கடக மாசம்னா ஆடி மாசம்னு சொல்லுவோம். ஆடி மாசம் ஆடி அவனியிலலாம் இங்கே நல்ல மழையா இருக்கும்.
இங்க வந்து ஆடி மாசம்ல வந்து கற்கட மாசம்னு சொல்லுவாங்க.
ஒரு
அந்த ஆடி மாசத்துல பயங்கர மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆடி மாசத்துல அந்த மழை காலத்துல மட்டும் ரொம்ப மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு பத்து நாள் வந்து தொடர் மழையா இருக்கும். அந்த பத்து நாள் தொடர் மழைக்கு நாங்க வீட்டுல இருந்துருவோம்.
வீட்டை விட்டே போக மாட்டோம். நல்லா பச்சி வடை அது இதுன்னு நல்லா திங்க உட்கார உருளை அப்புறம் உருண்டுக்கிட்டு வர வேண்டியது. அண்டா அண்டா மாதிரி பத்து நாள்ல உருண்டுருவேன்.
அதே அதைத்தான் இப்ப அடுத்த கேள்வி சபிதா கபூர் கேட்டிருக்கிறாங்க. அண்ணா மறுபடியும் என்ன பலகாரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா, உடம்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் என்ன பலகாரம் வந்து நான் சரி இல்லை எந்த எங்க நேத்து வரைக்கும் நேத்து
எப்பவும் சாப்பிட மாட்டாருங்க. டவுனுக்கு போகும்போதெல்லாம் என்ன பலகாரத்தை திம்பாருங்க.
அப்படி இல்ல திட்டாத பொறையிறது நேத்து வரைக்கும் என்ன பலகாரத்தை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு உடனே சாப்பிடாத அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த வாயும் கேட்காது. அப்ப என்ன பலகாரத்தை படக்குன்னு பார்த்ததோட சரி ஒண்ணுன்ற ரெண்டுன்ற இடத்துல ஒண்ணு சாப்பிடுவோம் அப்படின்றத சாப்பிடுது.
டேஸ்டா இருந்தா மறுபடியும் ஒண்ணு திம்பும். அப்புறம் வீட்டுல வந்து உழுவிய போடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்புறம் அப்படி இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. ஆனா கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த கட்டுக்கோப்பா இருந்தனாலதான் கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்கு. கண்டிப்பா
கட்டுக்கோப்பா இருக்கிறனால தானே என்ன கட்ட மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன
கட்டமாப்பிள்ளைன்னா சரி, நான் போறேன். முடிஞ்சிச்சா இல்லை எப்படி? ம் சரி, ஓகே.
ஆஹ் அந்த மாதிரி அதாவது இப்ப அண்ணனுக்கு கொலஸ்ட்ரால் இல்லைங்க, குறைஞ்சிருச்சு.
இது
இருந்தாலும் வாயை கட்டுனா ஆயுசு நல்லது, அதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் வயித்தை கட்டுனா பிள்ளைய வளர்ப்பாங்க, வாய் எப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
அது வந்து உங்களுக்குமா?
ஆஹ் எங்களுக்கு சொல்லுவாங்க, ஏன் பு புருஷன்மாருக்கும் சொல்லலாம், பொண்டாட்டிமாருக்கும் சொல்லணும்னு இல்லை.
சரி
அல்ல வீண்ட
சரி, ரைட்டு, வாயை கட்டிடுவோம், அவ்வளவுதானே.
வாயை கட்டுனா ஆயுசு கெட்டி.
கண்டிப்பா
வாயை கட்டிக்கிட்டே நடக்கிறேன் நீங்க முச்சு விட முடியுமாரு. சரி, நாங்களே வியாபாரத்துக்கு போறோம்.
வாயை எப்படி கட்டிக்கிட்டே நடக்கணும்.
ஆஹ்
ம் சரி, ஓகே. நாங்களே வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சுங்க. போயிட்டு வியாபாரத்தை எடுத்துட்டு அங்கன வச்சுட்டு மற்ற சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொம்பதுல ஏதாச்சும் ஒரு வீடியோ வீடியோ எடுக்க முடிச்சா எடுத்து போட்டு பார்ப்போம். ஓகேவா? சரி, ஓகே. நாங்கள் வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்காகவோ இல்லை நாங்கள் பெரிய சொல்லும் போல அப்பா டக்கருன்னு காமிச்சுக்கிறதுக்காகவோ நம்ம பேச கிடையாது.
நீங்க கேட்ட கேள்விக்கு எங்களுக்கு நடந்த சம்பவத்தை நாங்க தைரியமா தெளிவா பதில் சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான்.
சொன்னோம், அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது,
மத்தபடி இதுல யாரையுமே நாங்க மரியாதை குறைவா பேசல, ஆஹ் தப்பா காட்டிக்கணுங்கிறதுக்காக நாங்க பேசல. எங்களுக்கு நடந்த சம்பவத்தை உங்கள்கிட்ட சொன்னோம், ஓகேங்களா?
அவ்வளோதான்.
இதுதான் காரணங்கிறதையும் சொன்னோம். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க, ஆனா அதுதாங்க நிஜம், ஓகேங்களா?
<laughs> ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.